ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கவலைகளை போக்கும் கந்தகோட்டம் முத்துக்குமாரசாமியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கந்தசாமி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்றதையும் இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்களையும் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே இருக்குங்க. அது என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 500 வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 1673வது வருஷம் இந்த கோவிலில் கட்டப்பட்டிருக்காங்க. மாரி செட்டியார் அப்படின்ற செட்டியார் வர்க்கத்தை சேர்ந்தவர் தான் இந்த கோவிலை உருவாக்கப்பட்டிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா திருப்போரூரில் இருக்கிற கந்தசாமி கோவிலுக்கு ஒரு கிருத்திகைக்கு போயிருக்காரு. அப்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரத்து அடியில் ஒரு பாம்பு புத்துல பார்த்தீங்கன்னா இந்த முருகர் சிலை இருந்திருக்கு. அவர் அந்த முருகர் சிலையை கொண்டு வந்து இங்கே இப்போ இந்த கந்தசாமி கோயிலாக சாமி கும்பிடுறாங்க. இப்போ இந்த கந்தகோட்டம் கந்தசாமி கோவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முதல்ல வந்து ஒரு பிள்ளையார் கோவில் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க இந்த முருகர் சிலையை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 1780வது வருஷம் முத்தையாலும் நாயக்கர் அப்படின்ற ஒருத்தர் இந்த கோவிலை கட்டுறதுக்கு அவரோட சொந்த இடத்தையே கொடுத்துருக்காரு. அப்போ கோவில் கொஞ்சம் சின்னதாக தான் கட்டப்பட்டிருக்காங்க. 1860ல தான் இந்த கோவிலை விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 1861வது வருஷத்துல தான் இன்னும் நிறைய விஷயங்கள் செஞ்சு தேரோட்டமும் இந்த கோவிலில் நடத்தியிருக்காங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய காலகட்டங்களில் திருப்பணியும் செய்யப்பட்டு இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக செய்யப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்காங்க. வெளியே பார்க்க தாங்க இவ்வளோ சின்னதாக இருக்குது. ஆனால் நம்ம உள்ளே போய் பார்த்தோன்னா ரொம்பவே பெரிய கோவிலுங்க. இந்த கோவிலில் ஒரு அதிசயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 8 சென்ட் நிலப்பரப்பில் இருக்குது. நான் ஒரு அதிசயம்னு சொன்னேன் இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா இந்த குளம் தாங்க. இந்த குளம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்குது. இது நம்ம கீழே இறங்க முடியலை, அவங்க வந்து கம்பி கட்டி வச்சுருக்காங்க. இந்த குளத்துல நிறைய மீன்களும் இருக்குது. இந்த குளத்தை பார்த்தீங்கன்னா சரவண பொய்கை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த கோவில் உள்ள போனதும் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வாசல் தாங்க இருக்குது. ஆனால் சாமி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து தான் இருப்பார். கோவில் உள்ளே போனதும் நம்ம லெஃப்ட் சைடில் போனோம் அப்படின்னா கொடிமரம் இருக்குங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 2 கொடிமரமும் இருக்குது. கொடிமரம் பக்கத்தில் சுற்றி போய் தாங்க நம்ம இந்த சாமியை பார்க்க முடியும். ரொம்ப அமைதியாகவே இருந்துச்சு இந்த கோயில். நான் இப்போ உள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுறேன். நாங்கள் இப்போ சாமி கும்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசு நிம்மதியாகவும் ரொம்ப நிறைவாகவும் இருந்ததுங்க. ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இருக்கிற சாமி சிலை வந்து ரொம்ப சின்னதாக இருந்தாருங்க. ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, ரொம்ப சின்னதாக இருந்தார். அவர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தார். கண்டிப்பாக நீங்களும் இந்த கோயிலுக்கு எல்லாரும் போயிட்டு வாங்க.
நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், இந்த கோவிலில் இருக்க உற்சவர் சிலை வந்து ரொம்ப சிறப்பு மிக்கவர் அப்படின்னு, அவருக்கு நிறைய சிறப்பு அம்சங்களும் இருக்குது அப்படின்னு. அது என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கோவிலில் இருக்கிற உற்சவ மூர்த்தி பேர் தாங்க முத்துக்குமாரசாமி. இந்த முத்துக்குமாரசாமி வந்து ரொம்ப விசேஷமாக இருப்பவர். இவருக்கு இங்கே தனியாக ஒரு கொடிமரமும் கூட இருக்குங்க. இந்த முத்துக்குமாரசாமி வரலாறை கேட்டால் நீங்கள் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. இந்த கோவிலுக்கு உற்சவர் சிலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்கங்க. இப்போ வந்து ஒரு சிலை செய்யணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிலையை ஃபஸ்ட்டு மோல்டிங் பண்ணுவாங்க. மோல்டிங்னா உலோகத்தை வந்து உருக்கி ஊற்றி அப்புறமா தான் இந்த சிலையை எடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து செதுக்குவாங்க. ஆனால் இந்த முத்துக்குமாரசாமிக்கு உலோகத்தை உருக்கி ஊத்துனதுக்கு அப்புறமா அவர் சிலையை செதுக்கவே முடியலையாம். யாராலையும் அவரோட சிலையை தொடக்கூட முடியலையா. அந்த அளவுக்கு நெருப்பு குழம்பா அவர் கொதிச்சிருக்காரு. யாராலையும் செதுக்க முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்படின்னா, புகழ்பெற்ற சிற்பிகளையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவரை வந்து யாராலையுமே செதுக்கவே முடியலையாம். அவங்க ரொம்ப முயற்சி பண்ணியும் எதுவுமே பண்ண முடியலையாம். அதனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க எப்படி அச்சில் ஊற்றுனாங்களோ அதே மாதிரி அவரை எடுத்து உற்சவர் சிலையை இங்கே வச்சிருக்காங்கங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. விசேஷ காலத்தில் நிறைய பூ அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விசேஷ டைமில் இங்கே வராங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒரு கோவிலில் மட்டும்தாங்க பூ அலங்காரம் ரொம்ப சூப்பராக இருக்குமா. அதாவது கந்தசாமி கோவிலில் பூ அலங்காரம் அப்படின்னா அது ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குமா. பூ பார்த்தீங்கன்னா இந்த கோவில்லையே ஆள் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் ஆடி கிருத்திகைக்கு முதல் நாள் தாங்க இங்கே போனோம். அப்போ ஆடி கிருத்திகை அப்படின்றனால இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. பந்தல் போடுறது அந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகளோட சிலையும் ராமலிங்க அடிகளார் சிலைகளும் சிதம்பர சிலையும் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, நடராஜர் சிலை போன்ற நிறைய சிலைகளுமே இந்த கோவிலில் வச்சுருந்தாங்க. கோவில் ரொம்பவே அமைதியாக தாங்க இருந்துச்சு. நாங்கள் போனப்போ கூட்டமும் இல்லை. நாங்கள் வந்து ஈவினிங் டைம் தான் போனோம். ரொம்பவே அழகாக சாமியை அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. வள்ளியும் தெய்வானையுமே தனித்தனியாக வச்சுருந்தாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி சன்னதியும் அங்கே இருக்குது. புராணத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வமணி மாலை அப்படின்ற ஒரு பாடலும் இவருக்காக பாடியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை தான் வந்து மக்கள் கூட்டமாக வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய சித்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கந்தகோட்டம் கந்தசாமி கோவிலுக்கு, அதாவது முத்துக்குமாரசாமி கோவிலுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா நம்ம எல்லா கவலைகளையுமே இந்த முருகர் போக்குவார் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் எல்லா ஏற்றத்தையுமே இந்த முருகர் கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. முருகரை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா அவரோட 12 கரங்களால் நமக்கு கொடுப்பாரு. நம்மளால் வாங்க தான் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் நமக்கு நன்மைகளை கொடுப்பாரு. நம்ம முருகான் மட்டும் சொன்னால் போதும், அவர் நமக்கு எப்பயுமே ஏற்றத்தை மட்டும்தான் கொடுப்பாரு.
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகருக்கு உகந்த நாட்களான ஆடி கிருத்திகை, வைகாசி விசாகம், சஷ்டி, தைப்பூசம் போன்ற நாட்கள் எல்லாம் சிறப்பு பூஜைகளும் இங்கே பண்ணுறாங்க. நிறைய மக்கள் வந்து இங்கே பால் குடம் எடுக்கிறது, அலகு குத்துறது, காவடி எடுக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களும் இங்கே பண்ணுறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சின்ன தெருவில் தாங்க இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய கோவில் இந்த தெருவில் இருக்குது அப்படின்றது அது ரொம்பவே அதிசயமான விஷயம்தான். இந்த கந்தசாமி கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வரதா சொல்கிறாங்க. ஏன்னா இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. அவங்க எல்லாமே இந்த கோவிலுக்கு வந்து இந்த முருகரை வழிபடுறதுனால தான் நாங்கள் வந்து தொழிலை நல்லா வளர்ச்சி அடைகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நினைத்த காரியத்தை உடனே நடத்தி கொடுப்பவர் தான் இந்த கந்தசாமி அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பேறு இல்லாதவங்க இந்த கோவிலுக்கு வந்து நெய் தீபம் போட்டாங்க அப்படின்னா குழந்தை பேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பாரிஸில் தாங்க இருக்குது. அதாவது பாரிஸில் பார்க் ஸ்டேஷன் பக்கத்தில் தாங்க இந்த கோவில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ராசப்ப செட்டியார் தெருவில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நம்ம பாரிஸ் பஸ் ஸ்டாப்க்கு பின்பக்கம் தாங்க இந்த கோவில் இருக்குது. நம்ம சென்னையில் சிறப்பு மிக்க புகழ்பெற்ற கோவிலில் இந்த கந்தசாமி கோவிலும் ஒன்றுங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் நினச்ச காரியத்தை கண்டிப்பாக அந்த முருகர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.